அனைவருக்கும் காலை வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். தவ நிலைக்கு வருவோம். நிமிர்ந்து அமர்ந்து கழுத்து முதுகுத்தண்டு நேர்கோட்டில் இருக்குமாறு வைத்துக்கொண்டு கண்களை மூடியவாறு புருவ மத்தியை கவனிப்போம். அன்பர்களே, சிந்தனையாளர்களே, நாம் நல்ல உடல் நலத்தோடு மன மகிழ்ச்சியோடு நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். அதை அடைவதற்கு நமது உடலை பற்றியும் மனதை பற்றியும் புரிந்து கொள்ள வேண்டும். அதை எப்படி கையாளுவது என்பதை நாம் அவ்வப்பொழுது சிந்தனை செய்து அதை முறையாக கையாளும் பொழுது ஒரு நல்ல உடல் நலத்தோடு மன மகிழ்ச்சியோடு வாழ்வது என்பது ஒரு சாத்தியமே. கம்ப்யூட்டர்ல C P U என்று சொல்லுவார்கள், சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் என்று அதற்கு பெயர். நாம் எதை கம்ப்யூட்டரில் கொடுக்கிறோமோ அந்த C P U அதை ப்ராசஸ் செய்து அதை நமக்கு மானிட்டரில் காட்சியாக ஒலியாக வெளிப்படுத்தும். நம் உடலில் ஒரு C P U உள்ளது, சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட், மத்திய செயல் கருவி. அது ஒன்று நமது ஜீரண மண்டலம். உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமென்றால் நமது ஜீரண மண்டலமாகிய C P U சரியாக இயங்க வேண்டும். அந்த வயிற்றில் நாம் போடும் உணவு பொருட்கள், அந்த உணவுப் பொருட்களை நாம் சரியாக போட வேண்டும். நமது வயிறாகிய C P U நன்றாக செயல்பட்டு உணவை சக்தியாக மாற்ற வேண்டுமென்றால் உள்ளே போடும் உணவுகள் எளிதில் ஜீரணமாக ஆகும்படி இருக்க வேண்டும். நமக்கு பிடித்தவையாக இருக்க வேண்டும். உடலுக்கு சக்தியை தருவதாக அமைய வேண்டும்.
இதில் நாம் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். இது முதல் சிபியு. அடிக்கடி கழிவுப் பொருள்கள் முழுவதுமாக வெளியேற்றப்பட வேண்டும். அதுவாக வெளியாகவில்லை என்றால் அதற்கு உதவியாக சில கடுக்காய் பவுடர், திரிபலா போன்றவைகளை எடுத்துக்கொண்டு அந்த வயிறாகிய ஜீரண மண்டலமாகிய சிபியு எப்பொழுதும் ஆற்றலுடன் தூய்மையாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இது முதல் பகுதி. இரண்டாவது சிபியு மத்திய செயல் கருவி நமது மூளை. அதற்கு நமது எண்ணங்கள் ஒவ்வொரு நிமிடமும் புது புது எண்ணங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது மூளையின் வழியாக, அந்த சிபியு வழியாக மனமாக செயல்பட்டு செயல் செய்து விளைவை அனுபவிக்கிறோம். எனவே நமது மூளைக்கு செல்லும் எண்ணங்களை ஒழுங்குபடுத்த வேண்டும். அந்த எண்ணங்கள் கவலையாக இருக்கக்கூடாது, அதிக பயமாக இருக்கக்கூடாது, வஞ்சம், பொறாமை, பேராசை போன்ற உணர்வுகளாக இருக்கக்கூடாது. அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக, தூய்மையான எண்ணங்களாக, நமது உடல் மனம் பிறர் உடல் மனம் உயர்வதற்குரிய எண்ணங்களாக, பிறருக்கு உதவி செய்யும் எண்ணங்களாக, மகிழ்ச்சிகரமான எண்ணங்களாக, ஆனந்தமாக எண்ணங்களாக அந்த மூளையாகிய சிபியுக்குள் நாம் கவனத்துடன் இருந்து அந்த எண்ணங்களை மட்டுமே உள்ளே அனுப்ப வேண்டும். மூளையாகிய மனமாகிய அந்த சிபியுவை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் தவத்தினை செய்ய வேண்டும். தவம்தான் நமது மூளையை, எண்ணங்களை, மனதை தூய்மைப்படுத்தி பழைய நிலைக்கு கொண்டு வரும். நாம் இந்த சமுதாயத்தோடு பழகும் பொழுது கேட்கும் பொழுது, பேசும் பொழுது நிறைய நெகட்டிவ் எண்ணங்கள் நிச்சயமாக தோன்றும். அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி விட வேண்டும். அது நமது மூளைக்குள் சென்று மனமாக மாறாதபடி, மனதில் ஆழ்ந்து பதியாதபடி மேலோட்டமாக அவைகளை நாம் பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும், மறந்துவிட வேண்டும். நல்ல எண்ணங்களை நம் உடல் மனம், பிறர் உடல் மனம் உயர்வளிக்கும் எண்ணங்களை ஆழ்ந்து எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு இந்த உடலுக்கு ஒரு சிபியு, மத்திய செயல் கருவி ஜீரண மண்டலம், மனதுக்கு ஒரு சிபியு மத்திய செயல் கருவி, மைய செயல் கருவி மூளை. எனவே இந்த இரண்டிலும் விழிப்புணர்வுடன் இருந்து நாம் உட்கொள்ளும் உணவு நல்ல உணவாக, நமக்கு பிடித்த உணவாக, சக்தியை தரும் உணவாக அதிகம் எடுத்துக்கொண்டு பழக்கத்தினால் ஏற்படுத்திய மற்ற உணவுகளை, சக்தி கொடுக்காத உணவுகளை குறைத்து கொண்டு, அதே சமயத்தில் எந்த தேக்கமும் கழிவு மண்டலத்தில் இருக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது, நமது எண்ணங்கள் அனைத்தும் மூளையின் வழியாக செயல்படுகின்றன. எனவே அந்த எண்ணங்களின் இன்புட் நாம் மிகவும் விழிப்புணர்வுடன் இருந்து தேவையில்லாத எண்ணங்களை மேலோட்டமாக அப்படியே ஏற்படுத்தி கொண்டு நல்ல எண்ணங்களை ஆழ்ந்து சிந்தித்து நமது குணங்களாக மாற்றிக்கொள்ள முயலுவோம். இதற்கு உடற்பயிற்சி, காயக்கல்பம், தவம் மூன்றும் அற்புதமாக உதவும் என்று கூறி இப்பொழுது நேரடியாக நவகிரக தவத்திற்கு செல்வோம். வாழ்த்துக்கள்.